Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டப்பட்ட ஒரு பியூட்டிஃபுல் 2 BHK வீடை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டியே இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் அண்ட் இந்த வீட்டுக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸும் தான். ஸோ Location நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீடை சுற்றி நிறைய வீடுங்க இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டோட கிழக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் 30 அடியில் ரோடு வந்து இருக்குது. அண்ட் இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறது தான் இந்த ஏரியாவுக்குள்ள வர்ற மெயின் ரோடு. ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இதே ஏரியாவில் நம்ம சேனலில் நிறைய லோ பட்ஜெட்டில் வீடெலாம் போட்டிருந்தோம். பட் இன்னைக்கு ரேட்டுக்கு இந்த ஏரியாவில் பட்ஜெட் வீடுங்க அப்படின்னாலே கொஞ்சம் ரேராக தான் வந்து இருக்குது. ஆனால் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ணுற இந்த வீடு மற்ற வீடுங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மியாகவே வந்துருக்குது. அதனால் இந்த வீடு வேலை முடிஞ்ச அடுத்த நாளே வந்து நம்ம சேனலை போஸ்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடை பார்க்குற நீங்கள் ஒரு ஆவரேஜான பட்ஜெட்டில் இந்த லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக டிலே பண்ணாமல் இந்த வீடை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ 2.75 சென்டில் 30க்கு 40 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் 1025 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டுக்கான பில்டப் ஏரியா கொடுத்து இந்த வீட்டை கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடும் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த வீட்டுக்கான மெயின் டோரும் கொடுத்து வீட்டுக்கு லேட்டஸ்ட் டிசைனில் இம்ப்ரெசிவான கிராண்டான எலிவேஷன் கொடுத்து இந்த அழகான 2 BHK வீட்டை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் திருச்சி ரோட்லேயே ஃபேமஸாக இருக்கிற பாப்பம்பட்டி பிரிவுல இருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள வந்தீங்க அப்படின்னா லொக்கேட்டாக இருக்கிற பாப்பம்பட்டி அப்படிங்கிற ஃபேமஸான ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் ஃபோல்டபுள் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கேட்டுக்கு உட்டன் கலர்லையும் பிளாக் கலர் காம்பினேஷன்லையும் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான கார் பார்க்கிங் சைஸ் 11க்கு 17 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே லைட் சாண்டில் கலர் காம்பினேஷனில் 1x1 சைஸில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே இந்த வீட்டுக்கான வாட்டர் சம்பம் சம்பை ஒட்டியே இந்த வீட்டுக்கான போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. அது போக அடிஷ்னலாக இந்த ஏரியாவில் நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷனும் இருக்குது. வீட்டோட ஸ்டேர் கேஸ்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டுக்கான அவுட் சைடு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. 4.75க்கு 5.75 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான அவுட்டர் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட ரைட் சைடில் நிறைய ஸ்பேஸ் விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஸோ கார்னர் சைடு அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு முன்னாடி நிறையவே வந்து இடம் கிடைக்குது. இந்த ஸ்பேஸில் ஹேண்ட் வாஷிங்கான வாஷ் பேஷனும் அடிஷ்னல் வாட்டர் பைப் லைன் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோட north and east facing wall ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் சாண்டில் கலர் காம்பினேஷனில் ஜெராமிக் வால் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக்வுட்டில் அழகாக உட்கார்விங் பண்ணி அதை கிழக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு 2 லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் 10க்கு 16. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே 2x4 சைஸில் மைல்டு கலர் காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷ் வெட்டி விடேஸில் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாலோட சீலிங்கோட சென்டர் பாயிண்டில் மல்டி கலர் காம்பினேஷனில் பார்க்குறக்கே அழகாக ஒரு பிஓபியில் சென்ட் ரோசஸ் கொடுத்துருக்காங்க ஹேங்கிங் லைட் தங்க வரதுக்காக.
ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக 3 டோரில் ஃப்ரெஞ்ச் டைப்பில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே வுட்டில் தான் போட்டிருக்காங்க. ஹாலோட east facing one side wall ஃபுல்லாவுமே ஸ்கை ப்ளூ கலரில் பெயிண்டிங் பண்ணி அதில் மல்டிமீடியா யூனிட்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான என்ட்ரன்ஸ் நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு உள்ள எல்லா பக்கம் வால்லையுமே ஸ்கை ப்ளூ கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன் சைஸ் 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் பிளாக் வித் கிரே கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து பேக் சைடில் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே 10 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு நேர் ஆப்போசிட்லேயே இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். வீட்டில் வர 2 பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மேலே 10 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸும் வாலில் 3 லேயரில் வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அண்ட் பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லாவுமே ஸ்கை ப்ளூ கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. 6க்கு 6 அப்படிங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் ஒயிட் வித் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாத்ரூமுக்கு வர்ற bath fittings, pipe connection, wash basin, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி பாத்ரூமுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுக்கு அடுத்து ஹாலில் லொக்கேட் ஆகிருக்கிற கிட்ஸ் பெட்ரூம். வீட்டில் வர 2 பெட்ரூமுக்குமே ஒரே டிசைனில் தான் வந்து டோர் போட்டிருக்காங்க. 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக மேலே 10 அடிக்கு லாஃப்ட் கபோர்ட்ஸும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா 3 லேயரில் வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கு வர அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. 10க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்த கிட்ஸ் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் நல்லா பெருசாக கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே சூப்பராக டிஃப்ரெண்ட்டான கலரில் வால்டேஜ் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு வர பாத் ஃபிட்டிங்ஸ், பைப் கனெக்ஷன் இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இந்த வீட்டோட ஓப்பன் டெரஸ் போயிட்டு இந்த வீடை சுற்றி என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டோட Location நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் திருச்சி ரோட்லேயே ஃபேமஸாக இருக்கிற பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து கலைஞர் காலேஜ் வழியாக ஒரு 5 கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா பாப்பம்பட்டிக்கு முன்னாடியே வந்து 1 கிலோமீட்டரில் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குது. படிக்கட்டு ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரீட்டில் போட்டிருக்காங்க. அண்ட் ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ரெயிலிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கேருந்து இன்னொரு ஃப்ளோர் எடுக்கிறதுக்கான பீம் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. டெரஸோட லெஃப்ட் கார்னரில் நல்ல தண்ணி அண்ட் சப்பு தண்ணி ரெண்டுக்குமான தனித்தனி வாட்டர் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலும் தெரியும், நம்ம வீடை சுற்றியுமே நிறைய வீடுங்க இருக்கிற ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வீடை வந்து கட்டி சேல்ஸுக்கு இப்போ வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடு உங்களுக்கு ஓகே அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே நீங்கள் கால் பண்ணிட்டு நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக போட்டிருக்க ப்ரைஸில் இருந்து Slightly Negotiable. மீண்டும் அடுத்த ஒரு ஷோவில் அடுத்த ஒரு சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.